விரதங்கள் இருப்பதோட பயன் என்ன?
இந்த விரதம் தமிழ்ல விரதம்னு எழுதுவோம். விரதம் என்பது சம்ஸ்கிருதத்தில் உரிய வார்த்தை. வி போட வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வுதான் விரதம், அதே தான் அதுக்கு வார்த்தை. கர்த்தவ்ய விஷயே நியதா சங்கல்ப விரதம். சங்கல்ப விஷயே நியதா சங்கல்பம் விரதம். இப்ப என்ன அர்த்தம் இதுக்கு? கர்த்தவ்ய விஷயே, செய்ய வேண்டிய காரியத்தில் எப்படி அதில் முனைந்தால் எனக்கு அது கிடைக்குமோ அதற்காக நான் மேற்கொள்ளுகிற மனதில் தீர்மானம், மன உறுதி இருக்க, அதுக்கு பேர் தான் விரதம். வேற ஒண்ணும் கிடையாது. இதை அடையிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு இப்படித்தான் பண்ணணும் இப்படித்தான் போகணுங்கிறத எனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதை எப்படிப்பட்டாலும் நான் செஞ்சு காட்டுவேன்னு யார் இருந்தாலும் அது விரதம் தான். அதனால்தான் ஒரு அரசியல்வாதி இந்த பதவிக்கு வரணுங்கிறதுக்காக அவன் விரதம் இருக்கான்னு சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா விரதங்கிறது ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக போய்விட்டது காலம் காலமாக. இப்ப மௌன விரதங்கிறான், உண்ணாவிரதங்கிறான். இப்ப உண்ணாவிரதம் எதுக்காக இருக்கும்? விரதம்னா என்னங்க? சங்கல்ப விஷயே, நான் எதை அச்சீவ் பண்ண நினைக்கிறேனோ இந்த கோரிக்கையை அரசாங்கம் ஏற்க வேண்டும், இதை அரசாங்கம் கைவிட வேண்டும். ஏதோ ஒரு கோரிக்கை, ஒன்னும் கோரிக்கை ஏற்றுக்கணும், இல்லை கோரிக்கையை விடணும். இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு நான் பண்றேன் பாருங்க, அதுக்கு பேரு விரதம். அது உண்ணாவிரதம்னா சாப்பிடாம இருந்து சாதிப்பேன், படுக்காம இருந்து சாதிப்பேன், மௌனமா இருந்து சாதிப்பேன். மௌன விரதம், உண்ணாவிரதம், இதெல்லாம் நம்ம சொல்றோம். இந்த விரதம்ங்கிற வார்த்தைக்கு கர்த்தவிய விஷயே நியதகா சங்கல்பகா விரதம், இதான் அர்த்தம். இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது அப்படின்னா என்ன? அன்னைக்கு என்ன செய்யணும்? நம்ம ஊர்ல விரதம்னா என்ன? கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், ஏகாதசி விரதம், இதெல்லாம் அந்தந்த நாட்கள்ல நம்ம புரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த விரதத்தினுடைய முக்கியமான ஒரு பங்கு என்னன்னா உண்ணாமை, சாப்பிடாம இருக்கிறது. இதை உபவாசம்னு ஒரு வார்த்தையால சொல்றோம், அது தப்பு. அது உபவாசம் என்ற சொல்லுக்கு பகவானோடு இருத்தல்னு அர்த்தம். உடன் இருத்தல், உபவாசம். நான் வசிக்கிறேன் யாரோடு? பகவானோடு. பகவானோடையே 24 மணி நேரமும் வசிக்கிறதுன்னு முடிவு பண்ணி அந்த எண்ணத்திலேயே இருந்தா தான் அதுக்கு பேர் உபவாசம். இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் உபவாசம் என்ன? ஒரு வேளை சாப்பிட்றது இல்லை, இல்லை ரெண்டு வேளையும் சாப்பிட்றது இல்லை, தண்ணீர் மட்டும் குடிக்கிறேன், இல்லை தண்ணீர் கூட குடிக்கிறது இல்லை, இதெல்லாம் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் விரதம். இந்த ஜல உபவாசம்ங்கிறது அங்க நாம எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கிறது, 24 மணி நேரமும் கடவுளையே நினைச்சிட்டு இருக்கிறது, அதெல்லாம் நம்ம விஷயத்துல ரூல்ட் அவுட் கிடையாது. அது பண்ணணும்னு எதிர்பார்ப்பு நாம பண்றது இல்லை. இப்ப இந்த விரதன்மைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கு? அசக்ருத் ஜலபானம்.
தண்ணியை கூட அடிக்கடி குடிக்காதேங்கிறான். அசக்ருத் ஜலபானம் ச திவாஸ்வாபம் ச மைதுனம். பகல்ல தூங்காத அன்னைக்கு, ஸ்திரீ சம்பந்தம் கூடாது. தாம்பூல சர்வணம் மாம்சம் வர்ஜயேத். தாம்பூல சர்வணம்னா வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது. அந்த காலத்துல நிறைய பேர் வெத்தலை பாக்கு போட்டிருந்தா, இப்ப அதுக்கு அவசியமே இல்லை. மாம்சம் புஜிக்கும் ஜாதியார் விரத நாளில் புலால் உண்ணக்கூடாது. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி, அஹிம்சை, ஆன்மீகத்திற்கும் அஹிம்சைக்கும் என்ன சம்பந்தம்? அதனால்தான் இந்த நாட்டுல பரம்பரையா புலால் உண்பவர்கள் கூட, ஆலயங்களில் பலி கொடுக்கிறவர்கள் கூட ஒரு விஷயத்தை பின்பற்றுகிறார்கள். அது என்னன்னா, கிருத்திகை அன்னைக்கு எங்க வீட்டுல மாம்சம் கிடையாதுங்க. நாங்க அன்னைக்கு புலால் ஒன்னா சாப்பிட மாட்டோம். அன்னைக்கு வெறுமனை தான். அமாவாசை அன்னைக்கு கிடையாது, சஷ்டி அன்னைக்கு கிடையாது, எங்க வீட்டுல வெள்ளிக்கிழமை பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு நாளை, அது வாரத்துல ஒரு நாளா இருக்கலாம், மாசத்துக்கு ஒரு நாளா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு ஒரு நாளை பிக்ஸ் பண்ணி அன்னைக்கு சாப்பிட்றது இல்லைன்னு வைக்கிறான் இல்ல, அப்ப அது கெடுதல் தானே அர்த்தம். இப்போ ஒரு கேள்வி அப்ப கேட்டோம்ல, இதற்கும் இந்த வெஜிடேரியனா இருக்கிறது அவசியமா இல்லையான்னு. இப்ப விரதத்துல அது வந்துருச்சு. இப்ப வெஜிடேரியனா இருக்கிறவனும் வெஜிடேரியன் சாப்பாட்டை சாப்பிடக்கூடாது, அதான் விரதம். நிச்சயமா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ்ஜா இருக்கிறவனும் வெஜிடேரியனா ஏதாவது ஒரு சின்ன ஐட்டம், ஒரு சின்ன உப்புமா பண்ணி சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு சின்ன அளவில் ஏதாவது ஒன்று சாப்பிடலாம். அதில் உளுந்து சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால இந்த இட்லி தோசையெல்லாம் வராது. அதனால அது கவலையை விட்டுருங்க. இட்லி தோசை சாப்பிட்றது விரதத்தில் வரவே வராது, வரக்கூடாது, விட்டுருங்க. அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடலான்னு ஒரு சாஸ்திரம் சொல்றது. அரிசியை பின்னப்படுத்துறதுன்னா உப்புமாவாக்குறது தான் அர்த்தம், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அந்த மாதிரி எல்லாம் வடக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னைக்கு ஜவ்வரிசியில் ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிடுவாங்க, அது பண்ணலாம். நான்வெஜ்ஜா இருக்கிறவங்க அதான் அன்னைக்கு அவன் எதை காமிக்கிறான்னா, இன்னைக்கு கிருத்திகை விரதம் அதனால நாங்க சாப்பிட மாட்டோம், சஷ்டி விரதம் அதனால சாப்பிட, எல்லா குடும்பங்களையும் இருக்கு. இதை எல்லாரும் பின்பற்றுகிறார்கள், எல்லா ஜாதியினரும் பின்பற்றுகிறார்கள். இதை பின்பற்றாத சமுதாயமே கிடையாது. எந்த இந்துவா இருந்தாலும் இதை பின்பற்றுகிறான், செய்யறதே கிடையாது. அன்னைக்கு மட்டும் எங்க வீட்டுல பண்ண மாட்டோம். அன்னைக்கு அதாவது ஒரு பாத்திரத்துல பண்றதுன்னா கூட அதை முதல் நாளே அலம்பி கிளம்பி எல்லாம் வச்சுட்டு அந்த பாத்திரத்தை கூட நாங்க உபயோகப்படுத்த மாட்டோம். அந்த அளவுக்கு இருக்காங்க. விரதம் விரதம்னு தெரியாமலே விரதம் இருக்காம, கிருத்திகை விரதம் இருக்கணும்னு முன்னாடியே முன்கூட்டியே தயார் பண்ணி அன்னைக்கு இருக்கானா இல்ல. இன்னைக்கு கிருத்திகை விரதம்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நான்வெஜ் நாங்க கம்ப்ளீட்டா டோட்டலா பேன் பண்ணிடுறோம், எங்க வீட்டுல கிடையாது. வெஜிடேரியன்ல இன்னென்ன ஐட்டங்களை மட்டும் பண்ணி சாப்பிட்றோம், அவ்வளவுதான். அதுவும் லிமிட்டடா சாப்பிட்றோம். சில பேர் ஒருவேளை பட்டினி. ஸ்கந்த சஷ்டிக்கு திருச்செந்தூர்ல போய் பாருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் விரதம் இருக்கிறார்கள். 6 நாளும் பல்லுல தண்ணி கூட படாம இருக்கிறவன் இருக்கான்.
6 நாளும் ஒருவேளை பால் குடிச்சிட்டு இருக்கிறவன் இருக்கான். நான் நேரில் பார்த்துருக்கேன். திருச்செந்தூர்ல கந்த சஷ்டிக்கு போனேன், 6 நாளும் அங்கேயே உட்காந்துக்கிட்டு அதே கோவிலை சுத்தி சுத்தி வந்துக்கிட்டு உபவாசம் சொன்னேன். அவன் உபவாசம் சொல்லலாம். ஏன்னா உபவாசம் இறைவனோடு நெருங்கி உட்கார்ந்துருக்கான், வசிக்கிறான், அதே கோவில் வளாகத்துல இருக்கான், எப்ப பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கான், முருகன் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனா அதே நேரத்துல விரதமும் இருக்கான், ஸ்கந்த சஷ்டி விரதம். இந்துக்களுக்கு நிகராக விரதம் அனுஷ்டிப்பவர்கள் உலகத்திலேயே இல்லை. இந்த விரதத்துல எல்லாம் நிறைய விஷயம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான விஷயத்தை மட்டுமாவது நாம் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இதை சொன்னேன் உங்களுக்கு. அதனால விரதம் என்கின்ற சொல்லுக்கு சங்கல்ப விஷயே நிரதகா, அதான் முக்கியமானது. கர்த்தவிய விஷயே நியதகா சங்கல்பகா விரதம். நான் செய்ய வேண்டிய காரியம், நான் ஒரு லட்சியத்தை எடுத்துனுட்டேன், அதுக்காக நான் மேற்கொள்ள வேண்டிய முயற்சி இருக்கு, அதற்கு பெயர் விரதம். அதுதான் அது அரசியலையும் கூட காந்திஜி உண்ணாவிரதம் இருந்தேன்னார், இருக்கேன்னார். இதெல்லாம் அந்த அர்த்தத்தில் சொன்னதுதான். அவருக்கு அச்சீவ்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் விஷயமான அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது. லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கு நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளுமே ஒரு விதத்தில் விரதம் தான். ஆனால் இது ஆன்மீகத்தில் மட்டும்தான் ரெலவெண்ட்டு. அந்த ஆன்மீகத்தில் ரெலவெண்டா இருக்கிறதுக்கு அசக்கிருதி ஜலபானம் ச திவா ஸ்வாபம் ச மைத்துனம் தாம்பூல சர்மணம் மாம்சம் வர்ஜயத் விரதவாசரு. அன்னைக்கு இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இதை குறைஞ்சபட்சம் என்னைக்கா ஒரு நாள் பின்பற்றினால் உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. இதை கட்டாயப்படுத்தி யாராவது சொல்லியிருக்கலாம் சார் அப்படின்னா கட்டாயம் கிடையாது. ஏன்னா இந்து தர்மத்தினுடைய விசேஷமே எதுவுமே கம்பல்சரி கிடையாது. Nobody compel you to do this or to not to do this, but you have to follow. அது உங்களுடைய பர்சனல், நீங்களா முடிவு பண்ற விஷயம். அதுதான் நான் சொல்ல வந்தேன்.